Tamilvoxcinema நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய கமல்ஹாசன் சார் ரீசென்ட்டா தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல வந்து சொல்லியிருப்பாரு. தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்தது சொல்லிட்டு. அதுக்கு வந்து நெறையா பேர் வந்து விமர்சனம்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கெல்லாம் எதிர்த்துட்டு வேற வந்துட்டு இருந்தாங்க கன்னட மக்கள். இதுக்கு வந்து நம்மளுடைய சிவராஜ்குமார் சார் கிட்ட இப்ப இத திருப்பி வச்சிருக்கிறாங்க. நீங்க ஏன் சைலன்ட்டா இருக்கிறீங்க? நீங்க ஏன் எதுவுமே சொல்ல மாட்றீங்க சொல்லிட்டுன்ட்டு. அதுக்கு சிவராஜ்குமார் சார் வந்து ஒரு ரிப்ளை பேக் குடுத்திருக்காரு. எனக்கு கமல்ஹாசன் சார ரொம்பவே பிடிக்கும். அது இல்லாம அவர் சொன்னதுல ஒண்ணுமே தப்புமே இல்ல சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு விமர்சனம் வந்தா தான் வந்து நீங்க எல்லாருமே கூட்ட கூட்டமா கூடி வந்து பேசுறீங்களே தவிர, முன்னாடிலாம் நீங்கலாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்ளோ நாள் கன்னட மொழிக்காக சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. இது எல்லாத்தையுமே தாண்டி நான் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு நம்மளுடைய சிவராஜ்குமார் சார். நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா, நம்மளுடைய நானி சார் வந்து கமல்ஹாசன் சார் பத்தி வந்து எல்லாத்துலயுமே வந்து புகழ்ந்து பேசியிருப்பாரு. நெறைய இன்டர்வியூஸ்ல நம்ம பார்த்திருப்போம். அது எல்லாத்தையுமே தாண்டி இப்ப நம்மளுடைய கமல்ஹாசன் சார் வந்து நானி சார் பத்தி வந்து பேசியிருக்காரு. என்னன்னு பார்த்தோம்னா, நானின்னு மட்டும் நான் கூப்பிட்டாலே அவனுக்கு போதும். அவனுக்கு நன்றி சொல்லணும்லாம் எனக்கு அவசியமும் இல்ல. அவனுக்கு நானி நான் கூப்பிட்டாலே அவனுக்கு போதும் சொல்லிட்டு, அவர் இத நினைச்சே ரொம்ப ஹேப்பியா ஃபீல் பண்ணுவாரு சொல்லிட்டு கமல்ஹாசன் சார் சொல்லியிருந்தாரு. அதுக்கு நானி சார் வந்து ஒரு ட்வீட் ஷேர் பண்ணியிருந்தாரு. போதும் சார், போதும் சார் சொல்லிட்டுன்னு. பக்கத்துல ரெட் கலர் ஹார்ட்டின் சிம்பல் போட்டு ஷேர் பண்ணியிருந்தாரு. இது வந்து ட்விட்டர்ல வந்து இப்போ அதிகமா பரவி வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்மளுடைய சின்மயி ஸ்ரீபடா மேம் வந்து தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல முத்தாமழை சாங் பாடியிருப்பாங்க. அதனால வந்து நெறைய பேர் ஃபேன்ஸ் அவங்களுடைய அவங்க வந்து இன்ஸ்டாகிராம்லயுமே சரி, ட்விட்டர்லயுமே சரி எல்லாத்துலயுமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. சூப்பரா பாடியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம சின்மயி மேம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லைக் ஒரு செவரல் இயர்ஸ் பிஃபோர் என்ன பண்ணாங்கன்னா, பெரிய பெரிய சிங்கர்ஸ் இருக்கட்டும், அவங்கள மாரி லைக் அவங்கள பத்தி தேவையில்லாம தப்பா பேசினதுனால அவங்கள வந்து நம்மளுடைய இண்டஸ்ட்ரியில இருந்து தற்காலிகமாக தடை செஞ்சு நீக்கிட்டாங்க. இது இல்லாம இப்போ நம்மளுடைய மணிரத்னம் சாரோடைய மூவியான தக் லைஃப்ல வந்து இவங்க பாடியிருக்கிறதுனால, இவங்களுக்கு ஃபேன்ஸுமே நெறைய பேர் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. நீங்க திருப்பியும் வரலாம்ல பாடுறதுக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளுடைய இயக்குனரான வெங்கட் பிரபு சார் வந்து ஒரு ட்வீட் ஷேர் பண்ணியிருக்காரு. இவ்ளோ வருஷம்க்கு அப்புறம் நான் வந்து ஒரு சூப்பரான பாட்டு கேட்டிருக்கேன்னா, இந்த பாட்டா தான் இருக்கும். அது இல்லாம இந்த மூவியோடைய சாங்ல அதாவது நீங்க பாடுனதுல வந்து இது சூப்பராவே இருக்குது. எனக்கு ரொம்பவே புடிச்ச பாட்டு. கூடிய சீக்கிரம் நீங்க வருவீங்கன்னு நானும் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஷேர் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்மளுடைய aarthiravi மேமோடைய அப்பா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. யார் மேலன்னா, சுசித்ரா அவங்க மேல. ஏன்னா சுசித்ரா அவங்க வந்து லைக் ரவிமோகனுமே சரி, நம்மளுடைய aarthiravi மேமுமே டிவோர்ஸ் பண்ண போறதா வந்து விஷயம் சொன்னப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுல aarthiravi மேம் பத்தி தப்பா பேசி லைக் aarthiravi மேம்க்கு வந்து வேற யார் கூடயோ ஏதோ ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற மாதிரி தேவையில்லாம பேசி வீடியோலாம் போட்டிருந்தாங்க. இது வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து நிறையா பரவி வந்ததுனால, இதனால aarthiravi மேமோடைய நேமு அப்புறம் அவங்களுடைய இது எல்லாமே கெட்டு போறதுனால தேவையில்லாத பிரச்சனைலாம் நிறையா பேசிட்டு இருந்தாங்க. ஹர்ட் பண்ற மாதிரியும் நிறையா பேசினதுனால அவங்க அப்பா வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இதுக்கு ஆக்ஷன் எடுக்க சொல்லவும் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல வந்து இவங்க 2 பேருமே ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க இன்ஸ்டாகிராம்ல நிறையா போஸ்ட்லாம். அதாவது போஸ்ட்னா லைக் நோட்டீஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே டெலிட் பண்ண சொல்லி நம்மளுடைய ஹைகோர்ட்டுமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்மளுடைய கைதி மூவி எல்லாருக்குமே தெரியும். 2019 ரிலீஸ் ஆச்சு. கார்த்திக் சார் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. யார் வந்து டைரக்ட் பண்ணாங்கன்னா, நம்மளுடைய லோகேஷ் கனகராஜ் சார் பண்ணியிருந்தாங்க. ப்ரொடியூசர் வந்து எஸ்ஆர் பிரபு சார் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய எஸ்ஆர் பிரபு சார் வந்து இந்த மாதிரி கைதி 2 வந்து எடுக்க போறதாக வந்து சொல்லியிருக்காங்க. எப்போனா இந்த இயர் எண்டிங்ல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஷூட்டிங்லாம் வந்துன்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜ் சார் வந்து கூலியோடைய மூவி போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல பிஸியா இருக்காரு. அது இல்லாம கார்த்திக் சாரோடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல அவர் ஷூட்டிங்ல இருக்கிறதுனால இதெல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இயர் எண்டிங்ல தான் நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ்க்குலாம் ரொம்ப ஹாப்பியான ஒரு நியூஸாகவும் இருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி கூடிய சீக்கிரம் அப்டேட்ஸ்மே விடுவாங்கன்னு வேற எஸ்ஆர் பிரபு சார் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்னா, மாமன் மூவில வந்து நம்ம சூரி சார் வந்து ராஜ்கிரண் சார் கூட ஆக்ட் பண்ண விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு சொல்றாரு. ராஜ்கிரண் சார் வந்து இந்த மூவில வந்து சிங்கம் சொல்லிட்டு ஒரு கேரக்டர்ல ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அதாவது சிங்கம் கேரக்டர்ல அவர் வந்து முழுமையா வந்து அதுக்குள்ளாரையே அவர் போயிட்டு ஆக்ட் பண்ணியிருந்தாருன்றாங்க. அது சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இவர் என்ன சொன்னாரு பார்த்தோம்னா, இவர் கூட ஆக்ட் பண்றதுக்கு வந்து இவருக்கு இந்த இதுல வந்து கிடைச்சது ஒரு வரம் வேற சொல்லியிருக்காங்க. ஒரு சீன்ல இல்ல, இந்த மூவில நிறைய சீன்ஸ்ல இவர் வந்து நடிச்சிருப்பாரு இவர் கூட. இதெல்லாம் பாக்குறதுக்கே எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்குது. நான் ஒரு லக்கியான பர்சனா ஃபீல் பண்றேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சூரி சார் வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்னா, நம்மளுடைய பிரபல நடிகரான ராஜேஷ் அவர்கள் இன்று காலை உடல் நலம் குறைவாக காலமானார். அவர் இது வரைக்கும் 150 மூவில நடிச்சிருக்காரு. அது இல்லாம தமிழ்ல மட்டும் இல்லாம மலையாளம்லுமே அவர் நடிச்சிருக்காரு. தமிழ்ல பார்த்தோம்னா கன்னி பருவத்திலேருந்து ஆரம்பிச்சு மாஸ்டர் வரையுமே சரி, அது இல்லாம விஜய் சேதுபதி சார் கூட வந்து ஒரு மூவி மேரி கிறிஸ்மஸ் சொல்லிட்டு அந்த மூவிலுமே நடிச்சிருக்காரு 2024ல. இது எல்லாத்தையுமே தாண்டி இவருடைய உடல்நலம் குறைவாக இன்று காலை வந்து அவர் வந்து அவருடைய வீட்டில இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அந்த வழியிலேயே வந்து காலமானார். இதனால ஃபேன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி திரை உலகத்துல இருக்கிற சினிமா ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ட்விட்டர்லலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய கண்டோலன்சஸ. அது இல்லாம அவங்களுடைய பையன் வந்து லைக் அழுகுறாரு, அப்பா எழுந்து வாங்க சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு வீடியோவுமே ரிலீஸ் ஆயிருக்குது. இது எல்லாத்தையுமே தாண்டி ரஜினி சார் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பரான ராஜேஷ் அவர்கள் வந்து இறந்தது வந்து எனக்கு ரொம்பவே வந்து துக்கமா இருக்குது சொல்லிட்டு அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு ஒரு ட்விட்டர்ல. நான் உங்களை வந்து மீண்டும் நாளைக்கு வந்து சந்திக்கிறேன் மக்களே. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்லயும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.